தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் முக்காணி ஆற்று பாலம் மூழ்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் முரளி கணேஷ். முரளி கணேஷ், இப்போ இந்த வெள்ளத்தின் காரணமாக போக்குவரத்துல என்ன மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு? ஆற்றினுடைய நீர் நிலவரம் என்னவா இருக்கு?
அதாவது ஸ்ரீராம், தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டிலிருந்து வினாடிக்கு 54,000 கன அடி தண்ணீர் வந்து கடல்ல கலக்கிறதுக்காக வெளியே வருது. இந்த வெளியே வரக்கூடிய தண்ணீரானது ஏரல் முக்காணி வழியாக சென்று பழைய புன்னக்காயலில் போய் கடல்ல கலக்கிறது வந்து வழக்கம். தற்போது நாம இருக்கக்கூடிய இடம் முக்காணி ஆற்றுப்பாலம். இந்த பகுதியில் பார்த்தோம்னாலே தெரியும், காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடு. தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளத்தின் காரணமாக முக்காணி பழைய ஆற்றுப்பாலத்துக்கும் ஆற்றில் செல்லக்கூடிய தண்ணீருக்கும் அரை அடி அளவு தான் வித்தியாசம் என்பது இருக்கிறது. இந்த பகுதி கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த பகுதியிலிருந்து வேறு இடங்களுக்கு, பாதுகாப்பாக இடங்களுக்கு செல்லும்படி மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் யாரும் பொதுமக்கள் எல்லாரும் செல்றதுக்கு தடை விதிச்சு முக்காணி ரவுண்டானாலேயே தடுத்து நிறுத்தப்படுறாங்க. மேலும் போலீசார் வந்து இந்த பகுதியில் போக்குவரத்து என்பது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருக்கு. பாலம் என்பது இன்னும் நீரில் மூழ்கலைனாலும் இந்த பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அதாவது இந்த முக்காணி ஆற்று பாலங்கிறது தூத்துக்குடி திருச்செந்தூர் செல்லக்கூடிய முக்கியமான ஒரு பாதை. இதனால திருச்செந்தூர் செல்லக்கூடிய போக்குவரத்து, அதாவது முக்காணி ஆற்று பாலத்தின் வழியாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டதுனால திருச்செந்தூர் செல்லக்கூடிய பாதை வந்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது திருச்செந்தூர் செல்லணும்னா தூத்துக்குடியிலிருந்து ஏரல் ஸ்ரீவைகுண்டம் வழியாகத்தான் திருச்செந்தூர் செல்ற மாதிரி சுற்றி அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்குது. இப்போ இந்த ஏற்கனவே காலை இருந்ததை விட தற்போது தாமிரபரணியில் கூடுதலாக தண்ணீரானது வெளியேறி கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், அதாவது இந்த முக்காணி ஆற்றுப்பாலம் பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாம், தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் பாதுகாப்பான இடத்துல தங்குறதுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. காவல்துறையும் இந்த பகுதியில் மக்கள் யாரும் கூடாதீங்கன்னு அறிவுறுத்தி வந்த போதும் வேடிக்கை பார்க்கறதுக்கான மக்கள் கூட்டம் இந்த பகுதியில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இருந்தாலும் போலீசார் வந்து அவங்கள இந்த பகுதியில் அகற்றிட்டே இருக்காங்க. இந்த பகுதி மக்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். சார், இந்த வெள்ளம் எப்பத்துல இருந்து இதா இருக்குது? நீங்க வந்து எந்த மாதிரி இடத்துல வந்து தங்க இருக்கீங்க?
சார், நாங்கள் வந்து முக்காணி பகுதியில் தங்கியிருக்கோம். இந்த பகுதியில் வந்து கிட்டத்தட்ட நேற்று நைட்லேருந்து ஓரளவுக்கு ஆனால் இது கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த ஒரு இது இல்லாமல் ஓரளவுக்கு பாலத்துக்கு கீழே தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஈவினிங்குள்ளே ஓரளவுக்கு பாலத்துக்கு மேலே வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு தான் சார்.
இந்த பகுதி மக்கள் வந்து இந்த வெள்ளமானது இன்னும் கொஞ்ச நேரத்தில் குறைஞ்சிரும், வழக்கம் போல இன்னும் ஒரு இன்று மாலைக்குள்ள இயல்பு நிலை திரும்பிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, இன்னும் பாலம் வந்து நீர்ல மூழ்கலைனாலும் இந்த பகுதி வழியா மக்கள் செல்றதுக்கு தடை விதிப்பது என்று இன்று முழுவதுமாக தொடரும் அப்படின்னு சொல்லி போலீசார் தரப்புல தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸ்ரீராம்,
விரிவான தகவல்களை கொடுத்தீங்க. நன்றி முரளி கணேஷ்.